நாம் கர்த்தருடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம். 2 பேராவது 3 பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறீர்களோ அங்கே அவர்கள் மத்தியில் இருப்பேன் என்று வாக்கு கொடுத்த ஆண்டவர் நம் மத்தியில் இருக்கிறார். உங்கள் பக்கத்தில் இருக்கிறார். உங்கள் பக்கத்தில் ஆவியானவராக அசைவாடி கொண்டிருக்கிறார். ஆகவே சந்தோஷமாக இருங்க. உங்களுடைய கவலைகளெல்லாம் ஆண்டவர் சமூகத்தில் இன்றைக்கு ஊற்றி விடவும். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு போவோம். எங்கள் அருமை தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் அறிந்திருக்கிறீரப்பா. எவ்வளோ பாரங்கள், எவ்வளோ கவலைகள், எவ்வளோ தேவைகளோடு வந்திருக்கலாம்ப்பா. ஆண்டவரே, நீர் இன்றைக்கு அவர்களை ஆசீர்வதிக்கிற கர்த்தராக இறங்கி வந்திருக்கிறபடியால் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்ப்பா. ஆண்டவர் ஒவ்வொருவருடைய தேவைகளும் ஒவ்வொருடைய இருதயத்தையும் அவருடைய வாஞ்சையும் அறிந்திருக்கிற தகப்பன் நீர் அப்பா. தடவி கொடும் உம்முடைய பிள்ளையுடைய இருதயத்தை நீர்தாமே உம்முடைய சந்தோஷத்தினால் நிரப்பும். ஒரு விதத்தில் எனக்கு சந்தோஷம் இல்லையே என்று சொல்லி வந்திருக்கிற பிள்ளைகளுக்கு நீர்தாமே பரிபூர்ண சந்தோஷத்தால் நிரப்பும் சுவாமி. என்னெல்லாம் இல்லையோ அதையெல்லாம் இருக்கிறவைகளாக மாற்றும், இருக்கிறவைகளாக மாற்றும். இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக மாற்றுகிற தேவனே, உடைய பிள்ளைகளுக்கு இருக்கிறவைகளாக இப்பொழுது எல்லாம் நிரப்பும், நிரப்பும். அவருடைய பாக்கெட்லாம் நிரம்பட்டும். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இறங்கட்டும், இறங்கட்டும். அவர்கள் சந்தோஷமாக உம்மை துதிக்க, உம்முடைய வருகை, உம்முடைய ஆண்டவரே பிறப்பை குறித்து மகிழ்ச்சியாக இருக்க குடும்பம் குடும்பமாய் உம்முடைய பிள்ளைகள் வந்திருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய கரம் இறங்கட்டும். கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனுடைய வேதனையை கூட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. அதன்படி கர்த்தருடைய ஆசீர்வாதம் இறங்கட்டும், இப்பொழுது இறங்கட்டும். யார் யார் சுகீனமாய் வந்திருக்கிறார்களோ, நம்பிக்கையே இல்லை, எனக்கு டாக்டர்ஸ் கைவிட்டுட்டாங்க என்று பரிதாப நிலைமையில் வந்திருக்கலாம், வீட்டில் இருக்கலாம், வீட்டில் உங்களுடைய உறவினர் இருக்கலாம். கர்த்தருடைய கரம் ஆண்டவரே உங்களுடைய கரத்தை வையும் அப்பா. அப்படிப்பட்ட பிள்ளைகள் மேல் உடைய கரங்களை வையும் சுவாமி. அவருடைய நம்பிக்கை வீண் போகாது என்ற வசனத்தின்படி ஆண்டவரே அவள் நம்பி வந்திருக்கிறார்களே, உம்மை தேடி வந்திருக்கிறார்களே, இப்பொழுது கொடும் ஆண்டவரே, அந்த ஆசீர்வாதத்தை கொடும், சுகத்தை கொடும் ஆண்டவரே. அவர்களுக்கு யார் யாருக்கு சுகம் தேவை அத்தனை பேர் பெற்றுக்கொள்ளட்டும் அப்பா. இப்பொழுது நிரப்பும். வீட்டில் வியாதியோடு வந்திருக்கிறவர்களுக்கு, விட்டு வந்திருக்கிறவர்களுக்கு சுகம் தாரும் ஆண்டவரே. குழந்தை இல்லாமல் வந்திருக்கிறவர்கள், பணம் இல்லாமல் வந்திருக்கிறவர்கள், பலவித இல்லாமையினால் வந்திருக்கிறவர்களுக்கு நிரப்பு சுவாமி. நிரம்பி வழிகிற ஆசீர்வாதத்தால் நிரப்பும். உம்மை தேடி வருகிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகிறதில்லை. வந்திருக்கிற ஒருவராவது வெட்கப்பட்டு போகக்கூடாது. உம்முடைய ஆசீர்வாதம் நிரப்பட்டும். ஹல்லேலூயா. Thank you Father. என்னை தொடுவதற்காய் ஸ்தோத்திரம். எல்லாவற்றுக்கும் மேலாக பரிசுத்தாவின் அபிஷேகத்தால் நிரப்பி அனுப்பும். பிள்ளைகளை நிரப்புவீராக. அத்தனை பேரையும் நிரப்பும் சுவாமி. அபிஷேகம் இறங்கட்டும். எல்லா பரலோக நன்மைகளால் நிரப்பும். இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாரும் ஆமென் என்று சொல்லுவோமா? ஆமென்.